ஜனவரி 8, 2026. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை.
கடந்த காலத்தை நினைத்து கலங்காதீர்கள். நிகழ்காலத்தை குறித்து கவலைப்படாதீர்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். Don't worry about the past. Don't worry about the present. God will take care of everything. தானியேல் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். Daniel chapter 6 verse 16. நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சோர்ந்து போகாமலும் பின்னிட்டு பாராமலும் தொடர்ந்து நீங்கள் கர்த்தரையே சேவியுங்கள். உங்கள் உண்மையையும் உத்தமத்தையும் உலகத்தின் ஜனங்கள் உங்களில் கண்டு இயேசுவை மகிமைப்படுத்தட்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். உங்கள் காரியங்கள் எப்பொழுதும் ஜெயமாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May your God, whom you serve continually, rescue you. My dear brothers and sisters, continue to serve the Lord without getting tired or looking back. May the people of the world see your truth and integrity in you and glorify Jesus. Then the Lord will bless you and exalt you, and your works will always be victorious. May the Lord Himself bless each of you. அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எப்பொழுதும் அப்பா என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளையுடைய வாழ்விலே கர்த்தர் நீர் போதுமானவராக இருந்து நீர் தந்த உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தையின்படியாகவே அப்பா உம்மை இடைவிடாமல் ஆராதிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் எல்லா விதமான கட்டுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் பிசாசின் தந்திரங்களுக்கும் பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் விலக்கி தப்புவித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கட்டுண்டவர்களை ஆண்டவரே அப்பா விடுதலை பண்ணும்படியாக இந்த உலகத்தில் நீர் வந்தீரப்பா. உம்முடைய பிள்ளைகள் யார் யார் ஆண்டவரே எந்த காரியங்களில் ஆண்டவரே கட்டப்பட்டு ஆண்டவரே தவிக்கிறார்களோ அவர்களை நீர் தப்புவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அநேக நாட்களாக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் அது நிறைவேறாமல் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உம் கரத்துக்கு நேராக அப்பா உம்முடைய ஆண்டவரே தரிசனத்துக்குள்ளாக அவர்கள் வந்திருக்கிறார்கள். கர்த்தர் நீர் ஆண்டவரே அவர்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவருடைய காரியங்களை என் தேவநீர் வாய்க்க பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதுவரை தடைப்பட்ட அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு வந்து சேரும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை எல்லா விதமான ஆண்டவரே காரியத்துக்கும் பாவத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் தப்புவித்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தானியேலை ஆண்டவரை காப்பாற்றின கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவரை நீர் காப்பாற்றி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இறங்குவீராக. இரக்கமுள்ளவரே, நீர் இறங்குவீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் நீர் போதுமானவராக இருந்தருளும் அப்பா. அந்த நோயிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை நீர் தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா விதமான கொடிய வைரஸ்களுக்கும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை தப்புவித்து நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா. என் தேவன், நீர் தப்புவிக்க வல்லவர் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளை நீர் தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன்களுக்கு பிள்ளைகளை நீர் தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நோய்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்துக்கு நம்முடைய பிள்ளைகளை தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போதை வஸ்துக்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு பிரியமில்லாத காரியங்களுடைய பிள்ளைகள் செய்யாதபடிக்கு கர்த்தர் நீர் தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆபத்துகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை தப்புவித்தருளும். எந்த விபத்துகளும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏற்படாதபடிக்கு நீர் ஆண்டவரே அவர்களை தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பொல்லாத மனுஷர்களிடத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் தப்புவித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. இப்போதும் ஆண்டவரே, யார் யார் ஆண்டவரே தங்களுடைய பலவீனங்களுக்காக செபிக்கிறாங்க, அந்த பலவீனங்களை கர்த்தர் நீர் மாற்றி அருள வேண்டுமாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை முன்குறித்து செபிக்கிறார்களோ அத்தனை காரியங்களிலும் ஆண்டவரே ஜெயம் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஜெயத்தை தருகிறவர், உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஜெயத்தை தருவீராக, ஆசீர்வாதத்தை தந்தருள்வீராக. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்தருளும். உம்மாலே ஆண்டவரே ஜெயம் உண்டு என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஜெயத்துக்குள்ளாக வழிநடத்துகிறதாக தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஆபத்துக்குள்ளும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே தப்புவித்து பாதுகாக்கிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த நாளில் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக பிறந்த நாட்களை கண்டு மகிழும்படியாக கர்த்தர் நீர் நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை பெற்று வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதே போல திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக திருமண நாட்களை காணும்படியாக கர்த்தர் நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை பெற்று வாழும்படியாக நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னுமாய் நாங்கள் கேட்க வந்த அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கூட ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து ஆண்டவரே அதிகமாய் ஆண்டவரே தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறதான கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக, பதிலை நீர் தந்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.